டிரைவர் தொழில்ன்றது எவ்வளவு ஒரு புனிதமான தொழில். அந்த தொழிலை வந்து ஒரு லோனுக்கு எலிஜிபிலிட்டி இல்ல, லோன் தரமாட்டோம் டிரைவர்களுக்கு அப்படின்றது எந்த வகையில் இது நியாயம்? எனக்கு புரியல. ஃபிளைட்ல 150 பேர், ட்ரெயின்ல 2000 பேர், பஸ்ல 100 பேர், வேன்ல 20 பேர், கார்ல 4 பேர், ஆட்டோவில் 3 பேர் பயணிக்கிறாங்க. இவங்கள ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறது இந்த டிரைவர்கள் தான். பாதுகாப்பா எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லாம கொண்டு போய் டிராவல் பண்றாங்க இந்த டிரைவர்களை நம்பிதான். நீங்க அன்னாடம் சாப்பிடுறீங்களே சாப்பாடு, கன்னியாகுமரியில இருந்து டெல்லி வரைக்கும் கொண்டு போறது ஒரு டிரைவர் தான். அன்றாடம் பொருட்களை நீங்க உணவு, உடை, நீங்க உடுத்துற ஒவ்வொரு ஷாம்பா இருக்கட்டும், ஒரு பேஸ்டா இருக்கட்டும், ஒரு டீ தூளா இருக்கட்டும், எல்லாத்தையும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறது ஒரு டிரைவர் தான். பணத்தை வாங்கிட்டு அதானி அம்பானி கோடி கணக்கில் வாங்கிட்டு பல கோடிகள் வாங்கிட்டு நம்ம மல்லையா இவன்லாம் வந்து ஊரை விட்டு ஓடுறானுங்க. கோடீஸ்வரங்களுக்கு பணத்தை கொடுத்து பணத்தை வாங்கிட்டு மஞ்சள் கட்டர்ஸ் கொடுத்துட்டு ஓடுறானுங்க. நீங்களும் அதை தள்ளுபடி பண்றீங்க. ஆனா ஏழை எளிய மக்கள் எங்களுக்கு ஒரு 5 லட்சம் நீங்களே சொல்றீங்க நீங்க எலிஜிபிள் 5 லட்சத்துக்குன்னு. ஆனா நாங்க டிரைவர்னா அதுக்கு நாங்க எலிஜிபிலிட்டி இல்லை. மத்த எல்லாருக்கும் தருவாங்களாம், மத்த எல்லா தொழில் பண்றவங்களும் தருவாங்களாம். ஏன் நீ வாட்ச்மேனா கூட இரு, உனக்கு லோன் தருவாங்க. ஆனா டிரைவர்கள், அப்புறம் வக்கீல்கள். ஆனா டிரைவர்கள் என்ன பண்றாங்க? டிரைவர்கள் கண்டக்டர் என்ன பண்றாங்க? உங்களை அவங்களாம் வந்து சோத்துக்கு இல்லைனாலும் மானத்துக்கு வாழ்றவங்க. ஒருவேளை சோத்துக்கு இல்லைனா கூட நம்ம வீட்டு வாசலை தேடி யாரும் வந்து கதவை தட்டிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க ஒவ்வொரு மனிதனும். நான் டிரைவர்களுன்னு சொல்ல வரல, எல்லாம் ஒவ்வொரு மனுஷனும் வந்து என் வீட்டு வாசல்ல தினந்தோறும் காலையில எழுந்த உடனே நான் கடங்கார முடிஞ்சுதான் முடிக்கணும்னு சொல்லிட்டு யாரும் நினைக்கிறதே கிடையாது. சூழ்நிலை சந்தர்ப்பம் அவங்களால கட்ட முடியாம போகும், அதனால வந்து கொஞ்சம் டிலே ஆகும். ஆனா கொடுக்காமலாம் போயிட மாட்டாங்க. அது எத்தனை வருஷம் ஆனாலும் உயிரே போனாலும் அந்த கடனை அடைச்சிட்டு தான் அவங்க நிம்மதி அடைவாங்க. ஆனா நீங்க கொடுக்குற பல கோடி அந்த பெரிய பெரிய முதலாளிகளுக்கு கொடுக்குறீங்களா, அந்த பணத்தை உங்களால நேரடியாக போய் உட்காந்து கேட்டு வாங்க முடியுமா? ஒரு ஜப்தி பண்ண முடியுமா? முடியாது. அந்த டிரைவருக்கு நீங்க எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்கலனா கூட பரவாயில்ல, இது போல கண்டிஷன்கள் போட்டு அவங்க மன உளைச்சலுக்கு உண்டாக்காதீங்க. அது என்ன குறிப்பா டிரைவர்களுக்கு மட்டும் லோன் கிடையாது. உங்க குழந்தைங்க எல்கேஜில இருந்து காலேஜ் போற வரைக்கும் டிரைவர்கள் வேணும் பாதுகாப்புக்கு. நீங்க வீட்ல இருந்து ஆபீஸ் வர வரைக்கும் டிரைவர்கள் வேணும் பாதுகாப்புக்கு. நாடு விட்டு நாடு பறக்கணும்னா அதுக்கும் உங்களுக்கு தேவை ஒரு டிரைவர், அவங்க பேர் பைலட். உலகம் முழுக்க கண்டெய்னர்களை கொண்டு போறதுக்கு கப்பல் டிரைவர் வேணும், அவர் பேரு கேப்டன். எல்லா வகையிலையும் உலகம் முழுக்க இயங்கிக்கிட்டு இருக்கிறது இந்த டிரைவர்களால தான். எதுக்குடா ஃபோன் பண்ணி லோன் வேணுமா, லோன் வேணுமா, லோன் வேணும், லோ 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 லோன் லொங்கடிக்கிறீங்க? ஏன்டா இப்படி நாய் நாக்க தொங்க போட்டு எங்க கிட்ட வந்து கெஞ்சுறீங்க? கார்டு வேணுமா, கிரெடிட் கார்டு வேணுமா, பேங்க் லோன் வேணுமா, பர்சனல் லோன் கொடுங்க சார், நீங்க நம்ம 5 லட்சத்துக்கு எலிஜிபிலிட்டி சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், எதுக்குடா கூப்பிடுறீங்க?